6 முன்னாள் அமைச்சர்கள் சேலம் எடப்பாடி அவருடைய வீட்டிலேயே போய் வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கழக குரல் வெடித்திருக்கு அப்படின்னு பல்வேறு விவாதங்கள் பேசப்படுகிறது. இதெல்லாம் உண்மையா?
சோர்சஸ் சொன்னாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ் போடும்போது முன்னாள் அமைச்சர்கள் சொல்றீங்க இல்லையா, அவங்களோட பேட்டி ஏதாவது இருக்கா, ஆடியோ ஏதாவது இருக்கா, இல்ல யாராவது வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்களா, அவங்க வந்து அடுத்த நாள் வந்து இதுக்காக இது ப்ரூவ் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்களா?
சரி, ஓகே.
எதுவுமே இல்லாதப்போ நீங்க வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, முன்னாள் அமைச்சர்கள் போய் வந்து அவரை சந்திச்சு இந்த மாதிரி பேசியிருக்காங்கிறது என்ன ப்ரூஃப்? நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு பிரதமருக்கான தேர்தல், முதலமைச்சருக்கான தேர்தல் கிடையாது. இது வந்து ஒரு பிரதமர் நிர்ணயிக்கும் ஒரு தேர்தல். இந்த தேர்தல்ல நீங்க புது முகங்கள் சொல்றீங்க, கட்சிக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுல என்ன தவறு? மக்கள் வந்து திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க, அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பாஜக மேல அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனாலதான் இந்த தோல்வி. ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கிற தலைவர்கள் tamilnadu நம்ம பார்த்திருக்கோம். அது கருணாநிதியா இருக்கட்டும், அம்மா அவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே ஒரு நாகரிகத்தோட அரசியல் பேச்சுவார்த்தைகள் இருந்தது. கீழ்த்தனமான அரசியல் பண்ற தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் வந்து IPSல வந்து எதுவும் சாதிக்க முடியாம அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியலுக்கு வந்தது பிறகு கூட்டணி கட்சியில இருக்கும் போதே, ஒரு அதிமுகவோட கூட்டணி இருக்கும் போதே அம்மா பத்தி அண்ணா பத்தி என்ன பேசினால் மக்கள் அறிவார்கள். இப்ப உதயநிதி அவர்கள் கூட தேர்தல் நேரத்துல என்ன பேசினாரு? குட்டி போடுறாங்க, படுத்துக்கிறாங்கன்னு பேசினாரு. எவ்வளவு நேரம் ஆகும் கேட்கறதுக்கு உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டாரு? கண்ணதாசன் கருணாநிதி பத்தி வனவாசம் புத்தகத்துல என்ன எழுதியிருக்காரு? இவங்களோட கதை எல்லாம் புத்தகத்திலேயே வரலாறுலயே நாறுது. இவங்க எல்லாம் வந்து அம்மா பத்தியோ edapadiyar அவர்கள் பத்தியோ பேசுறது தகுதியற்ற தலைவர்கள், கீழ்த்தனமான அரசியல் தலைவர்கள். தமிழகத்துக்கு சூன்யம் வைத்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களோட விலை அனைத்தையும் ஏற்றி விட்டார்கள். பேருந்து கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, அனைத்து வரிகளும் ஏற்றிவிட்டு, விலைவாசிகள் ஏற்றிவிட்டு இவங்க வந்து 1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு கொடுக்க வக்கில்ல, காசு இல்ல, கஜானா காலியா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் கடலுக்கு நடுவுல சிலை அமைக்கிறது வந்து 82 கோடி அலோகேட் பண்றாங்க. திமுகவை விரட்டி அடிக்கணும்னு மக்கள் வந்து உறுதியா இருக்காங்க. பாஜகவுக்காக ஓட்டு விழல இந்த வாட்டி. சமீபத்துல வந்து பாஜகவோட நம்ம வந்து கூட்டுல இருந்து வெளியே வந்ததுனால சில குழப்பம் இருந்தது. திமுகவோட பொய் வாக்குறுதிகளுக்கு, பொய் பிரச்சாரத்துக்கு வாக்களிச்சாங்க. நிச்சயமாக 2026 edapadiyar தலைமையில அதிமுக ஆட்சி அமையும்.
Namadhu நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் கழக செய்தி தொடர்பாளர் செல்வி அப்சரா இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். அதிமுகல கழகம் வெடிக்குது, மதுரையிலிருந்து வெடிக்க தொடங்கியிருக்கு. 6 முன்னாள் அமைச்சர்கள் சேலம் எடப்பாடி அவருடைய வீட்டிலேயே போய் வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கலக குரல் வெடித்திருக்கு அப்படின்னு பல்வேறு விவாதங்கள் பேசப்படுகிறது. இதெல்லாம் உண்மையா?
எதுவுமே உண்மை கிடையாது.
ம்.
இந்த வெடிப்பு எல்லாமே வந்து கற்பனை. மீடியால, சோசியல் மீடியால, சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சிகள் கிளப்பும் வதந்திகள்.
ம். ம்.
அஇஅதிமுக வந்து வலுவான கட்சி. எடப்பாடியாரின் தலைமையின் கீழே, ஒற்றை தலைமையின் கீழே இரட்டை இலையும் இந்த அதிமுக கிட்டதான் இருக்கு.
ம்.
நீங்க சொன்ன இந்த வெடிப்புன்றது நீங்க யாரை சம்பந்தப்பட்டு நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு நல்ல புரிகிறது.
ம்.
OPS பத்தி சொல்றீங்க. பச்சோந்தி என சொல்லப்படுகின்ற OPSும் அரசியல் எதிர்காலம் முடிந்து விட்ட சசிகலா பத்தி நீங்க சொல்றீங்க.
ம்.
நான் ஓப்பனாவே சொல்றேன், இந்த விஷயத்துல வந்து 1% உண்மை கிடையாது. யாருமே edapadiyar அவர்கள் கிட்ட இந்த இணைப்பு பத்தி பேசினது கிடையாது. பேசினால் கூட, யாராவது இந்த மாதிரி பேசினால் கூட அது எதிர்கட்சிகளாக தான் இருக்கும். மீடியால, ஊடகங்கள்ல சில சில பகுதிகளில் இந்த மீடியா வந்து திமுக சார்ந்த மீடியா தான் இந்த வதந்திகள் கலப்புறாங்க. நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், சசிகலா அவர்கள் வந்து ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல 90% வேலை முடிந்து விட்டது, இல்ல வேலை முடிந்து விட்டது, இன்னும் 10% தான் இருக்கிறதுன்றாங்க.
இணைத்து விட்டேன்.
அவங்க வந்து ஊழலுக்காக ஜெயிலுக்கு சென்று வந்த ஒரு குற்றவாளி. அம்மாவோட மரணத்துல அவங்களுக்கு வந்து இதுல வந்து பங்கு இருக்குன்னு குற்றம் சாட்டினவர், அவங்களை வந்து கொலகாரி பட்டம் சூட்டினவர் OPS அவர்கள். இப்ப OPS அவர்களும் யாரு வந்து அந்த அம்மாவை கொலகாரின்னு பட்டம் சூட்டினாரோ அந்த OPS அவர்களும் டிடிவி அவர்களும் சசிகலா அவர்களும் இணைந்து விட்டால் எப்படி இந்த கூட்டத்தை யார் நம்புவாங்க? அஇஅதிமுக அவங்க இல்லவே இல்லை. அதிமுக இருந்து அவங்க நீக்கப்பட்டார்கள். பொதுவாகவே தமிழக மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, அவங்க அதிமுகவை பார்க்கறது கிடையாது. இணைப்புக்கான என்ன இது, இதுல பேச்சு எடுபடலையே. edapadiyar அவர்கள் கீழே எலெக்ஷன் கமிஷனும் சொல்லியாச்சு, உச்ச நீதிமன்றமும் சொல்லியாச்சு. அனைத்து பொறுப்புல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைத்து பேரும் வந்து edapadiyar பின்னாடி இருக்காங்க. இந்த வெடிப்புன்ற வார்த்தை வந்து எதிர்கட்சிகளும் மீடியா வந்து சும்மா கிளப்பி விடுற ஒரு கிளிக் பேட்னு சொல்லுவாங்க இல்லையா யூடியூப்ல, அதுதான்.
சரி, ஓகே. இல்ல, நீங்க எதிர்கட்சி மேல பழி சொல்லலாம், ஆனா மீடியா மேல சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, ஓ அப்படியா அதிமுகல கழகம் பிளந்துச்சான்னு அதிமுக சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல செய்தியாளர்கள் இருக்காங்க. அதனால அவங்க மேல கிளப்பி விடுறாங்கன்னு நம்ம.
நான் சில மீடியாக்கள் மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன் வைக்கிறேன்னு நான் வந்து விளக்கமா சொல்லிடுறேன். நானும் ஊடகத்துக்கு சார்ந்த ஒரு பெண்மணி தான். நான் ஒரு எழுத்தாளராக 22 வருடங்களா நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நிறைய எழுத்தாளர்கள் எந்த ஃபேக்ட் செக்கும் பண்ணாம சோர்சஸ் சொன்னாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ் போடும்போது அந்த சோர்ஸ் நீங்க வந்து சோர்ஸ் வெளிப்படையா சொல்லலைனாலும் நீங்க முன்னாள் அமைச்சர்கள் சொல்றீங்க இல்லையா, அவங்களோட பேட்டி ஏதாவது இருக்கா, ஆடியோ ஏதாவது இருக்கா, இல்ல யாராவது வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்களா, அவங்க வந்து அடுத்த நாள் வந்து இதுக்காக இது ப்ரூவ் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்களா?
சரி, ஓகே.
எதுவுமே இல்லாதப்போ நீங்க வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, முன்னாள் அமைச்சர்கள் போய் வந்து அவரை சந்திச்சு இந்த மாதிரி பேசியிருக்காங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்?
என்ன பண்ணியிருந்தாலும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்த பிறகு, அதற்கு முன்பும் சரி, இவர் தலைமையேற்ற பிறகு வரக்கூடிய தேர்தல்கள்ல அதாவது எதிர்த்தரப்புல இருந்து ஒன்றிணைனும் அப்படின்னு கேட்கக்கூடிய தரப்பினரிடந்து வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, தொடர்ந்து தோல்விகள்ல தேர்தல்கள்ல தோல்வியா இருக்கு, இதே மாதிரி போனா கட்சியே அழிஞ்சிடும், நம்ம ஒன்றிணைய வேண்டிய நேரம் வந்துருச்சு, ஒன்றிணையறதுல என்ன பிரச்சனை?
இவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறவர்கள் யாருன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
நீங்க நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, வாக்கு சதவீதம் குறைந்ததுன்னு சொல்றீங்க.
ம்
வாக்கு சதவீதம் அவர்களுக்கு அந்த வாக்கு சதவீதம் இருந்தால் OPS அவர்கள் வெற்றி பெற்றிருக்கணும், சசிகலா அவர்கள் அரசியல் ஏதாவது சாதிச்சிருக்கணும், அவங்க பின்னாடி யாராவது உயர்ந்த தலைவர்கள் இருக்கணும்.
ம்
யாருமே நம்பி அவர்கள் பின்னாடி இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அம்மா அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ பார்க்காத தோல்வி கிடையாது. அம்மா அவங்களோட தொகுதியே வெற்றி பெறாத தேர்தல் இருக்கு. அதே மாதிரி edapadiyar அவர்கள் வந்து இத்தனை தோல்விகள் நீங்க பார்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் கடந்து வரும்போது OPS கூட தானே கூட இருந்தாரு.
ம்
இப்ப அவர் குற்றச்சாட்டு வைக்கிறதுல என்ன நியாயம்? அவர் தானே கூட இருந்தாரு.
ம்.
அரசியல் என்றால், வாழ்க்கை என்றால் வெற்றி தோல்வி என்றது வந்து இயல்பாக நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்சு ஒரு கட்சியை இணைத்து இப்ப வந்து edapadiyar அவர்கள் ஒற்றை தலைமையின் கீழே நிச்சயமாக 2026 அஇஅதிமுக ஆட்சி வந்து அமையும்.
ஓகே. அரசியல்ல நீண்ட நெடிய காலம் பயணப்படாத புதுமுகங்களை இறக்குனதுதான் அப்பயே தோல்வி வந்து முடிவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலர் வருத்தத்துல இருப்பதா ஒரு தகவல் இருக்கு. தோல்விக்கான காரணங்கள் குறித்து இந்த மீட்டிங்கும் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதற்கு பிறகான அதிமுகவோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு பிரதமருக்கான தேர்தல், முதலமைச்சருக்கான தேர்தல் கிடையாது.
ம் ம்
இது வந்து ஒரு பிரதமரை நிர்ணயிக்கும் ஒரு தேர்தல்.
ம்
இந்த தேர்தல்ல நீங்க புது முகங்கள் சொல்றீங்க, கட்சிக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுல என்ன தவறு?
ம்
edapadiyar அவர்கள் வந்து புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அப்படி பார்த்தா புரட்சி தலைவி அம்மா கூட வந்து அடிமட்ட தொண்டனை புது முகத்தை கூட அறிமுகப்படுத்தின சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன.
ம்
அதே மாதிரி edapadiyar அவர்கள் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தார், அது வந்து நம்ம பாராட்டணும்.
ம்
இப்ப ஆலோசனை கூட்டம் நீங்க தோல்வினால நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆலோசனை கூட்டம் வரலாறு வந்து அதிமுக அந்த கலாச்சாரம் வந்து எந்த தேர்தல் நடந்தாலுமே வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அந்த ஆலோசனை கூட்டங்கள் நடக்கும்.
ம்.
அந்த அடிப்படையில் edapadiyar அவர்கள் இன்னும் வலுவாக எப்படி 2026 சந்திக்க முடியும் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு.
ஓகே.
நான் இன்னொன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப இந்த தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க, நீங்க பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய சரிவு கிடையாது.
ம்
எங்களோட வாக்கு சதவீதத்துல அவ்வளவு சரிவு கிடையாது. அதே மாதிரி எல்லா கேண்டிடேட்ஸுமே அந்தந்த ஏரியால பிரச்சாரம் செய்யும் போது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 தொகுதியில் நான் பிரச்சாரம் மேற்கொண்டு நான் கேண்டிடேட்ஸோட டோர் டு டோரும் பண்ணேன், ஜி பேரையும் பிரச்சாரம் பண்ணேன்.
ம். ம்.
மக்கள் வந்து திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க, அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பாஜக மேல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் இந்த தோல்வி.
ஓகே. திமுக மேல இந்த 3-3.5 வருட ஆட்சியில மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. மூன்றாவது முறையா மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு இருக்கிறது. பால் விலையிலிருந்து பல விலை உயர்வுகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த அதிருப்தி வாக்குகளை இந்த தேர்தல்ல அதிமுக எதிர்கட்சியாக எடுக்க தவறிவிட்டது. கூற்றுப்படி பார்த்தா அம்மா இருக்கும்போது 30-35% இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னொரு விஷயம், நீங்க அம்மாவை கம்பேர் பண்ணி சொன்னதுனால, அம்மா வந்து தைரியமா புதுமுகத்தை இறக்குனாங்க. அன்னைக்கு வந்து அதிமுக எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆருக்காக விழுந்த ஓட்டுகள், எம்ஜிஆர் முகம் காட்டினா ரெட்டையில காட்டினா விழக்கூடிய ஓட்டுகள், அதே மாதிரி அந்த ஒரு பவர் அம்மா கிட்ட இருந்துச்சு. அம்மானாவே விழும், அது வேட்பாளர் அடுத்த கட்டம் தான். இவரும் புதுமுகங்களை இறக்குனாரு. அதிமுக தலைவர்கள்கிட்ட நாங்க கேள்வியை வச்சப்ப சொன்னாங்க, அம்மா முறையை வந்து EPS அவர்கள் பின்பற்றார் அப்படின்னு சொல்லி. ஆனா அங்க வெற்றி கிடைக்கலையே.
இப்ப நீங்க என்ன எப்படி சொல்றீங்கன்னா, அம்மாவோட முகத்துக்காக விழுந்த வாக்குகள் எடப்பாடியாருக்காக விழலன்னு நீங்க வந்து சுருக்கம் கேக்குறீங்க.
ம்.
அதுதான் உங்க கேள்வி.
ம்.
அது நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
edapadiyar அவர்கள் இருக்கிறதுனாலதான் கட்சி ஒற்றுமையா இருக்கு, கட்சி வந்து வலுவாக ஒரு தேர்தலை சந்திக்க முடிகிறது.
ம். ம்.
இப்ப ops அவர்கள், சசிகலா அவர்கள் நிச்சயமாவே வந்து மற்றவர்களோட விருப்பத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க. நிறைய பேர் அவங்க பின்னாடி போயிருக்கணுமே.
ம்.
யாருமே இப்ப யாராவது முன்னாள் அமைச்சர் போயிருக்காங்களா, சட்டமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்களா, கட்சியில உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க போயிருக்காங்களா, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து மக்களால எதிர்க்கப்பட்ட தலைவர்கள், அதிமுக தொண்டர்களால எதிர்க்கப்பட்ட தலைவர்கள். நிச்சயமாக அவங்களுக்கு அதிமுக இடமே இல்லை. எடப்பாடியாருக்காக ஒட்டுமொத்த தமிழகம் முதலமைச்சரா வரணும்னு காத்து கொண்டிருக்கிற தருணத்தை நம்ம இருக்கோம். திமுகவை விரட்டி அடிக்கணும்னு மக்கள் வந்து உறுதியா இருக்காங்க. பாஜகக்காக ஓட்டு விழல இந்த வாட்டி. சமீபத்துல வந்து பாஜகவோட நம்ம வந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுனால சில குழப்பம் இருந்தது.
ம்.
இது வரைக்கும் பாஜக கூட்டணியில இருந்தாங்க, இப்ப பாஜக கூட்டணியில் இல்லைன்னு மக்கள் வந்து அந்த குழப்பத்துல திமுகவோட பொய் வாக்குறுதிகளுக்கு, பொய் பிரச்சாரத்துக்கு வாக்களிச்சாங்க.
ம்.
நிச்சயமாக 2026 edapadiyar தலைமையில அதிமுக ஆட்சி அமையும்.
ஓகே, வேறொரு கேள்வி இருந்தது, ஆனா உங்க பதில்ல இருந்து பாஜகவுடைய இந்த வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறதுன்னு மாநில தலைவர் சொன்னா கூட அது ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா அது இல்லைங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. பட் அவங்க எடுத்த இந்த வாக்கு சதவீதங்கள் கூட அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து போன சில இயக்கங்களால கட்சிகளால கிடைச்ச வாக்கு சதவீதங்கள் தான்.
ஆல்ரெடி கூட்டணியில இருந்த அந்த நபர்களை தன்னோடு சேர்த்து வைத்துக் கொள்ள தவறி விட்டாரோ அங்க, அதன் மூலியமாக பாஜகவிற்கு ஒரு 7-8% வாக்குகள் கிடைத்திருக்கிறதே, அங்க ஒரு சர்க்கிள் நடந்திருக்கிறதா பார்க்கலாமா?
வாக்கு சதவீதத்தை வந்து நெருங்க கூட முடியாது பாஜக.
ம்.
1% முன் பின்ன ஆனாலும் கூட 40% எங்க இருக்கு, 2, 3, 6% எங்க இருக்கு?
ம்.
ரெண்டாவது வந்து பாஜக பத்தி நீங்க பேசுறதுனால நான் வந்து இன்னொரு விஷயமும் வெளிப்படையா பேச விருப்பப்படுறேன்.
ம்.
ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கிற தலைவர்கள் தமிழ்நாட்டில் நம்ம பார்த்திருக்கோம். அது கருணாநிதியா இருக்கட்டும், அம்மா அவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே ஒரு நாகரிகத்தோட அரசியல் பேச்சுவார்த்தைகள் இருந்தது.
ம். ம்.
கீழ்த்தனமான அரசியல் பண்ற தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
ம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து IPSல வந்து எதுவும் சாதிக்க முடியாம அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியலுக்கு வந்தது பிறகு கூட்டணி கட்சியில இருக்கும் போதே, ஒரு அதிமுகவோட கூட்டணி இருக்கும் போதே அம்மா பத்தி அண்ணா பத்தி என்ன பேச மக்கள் அறிவார்கள். அதே போல வந்து இன்னைக்கு சமீபத்துல edapadiyar அவர்கள் பத்தி பேசுறாரு. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஜெயிக்க முடியாத ஒரு அண்ணாமலை, edapadiyar அவர்கள் வந்து எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காரு, அமைச்சரா இருந்திருக்காரு, முதலமைச்சரா இருந்திருக்காரு.
ம்.
அவர்கள் பத்தி எல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு என்ன அருகதை இருக்கு? அவங்களோட கட்சியில வந்து எல்லாருமே வெளியே வரவங்க எல்லாம், இப்ப நீங்க நிறைய பேர் வந்து அவங்க கட்சியில இருந்து வெளியே வந்து அதிமுக இணைஞ்சிருக்காங்க, மற்ற கட்சிகளை இணைந்திருக்காங்க. எந்த கட்சியிலாவது ஒரு திமுக இருந்து வெளியே வரவங்களோ அதிமுக இருந்து வெளியே வரவங்களோ ஒரு தலைவரை வந்து இது போன்ற வார்த்தைகள்ல வர்ணிச்சிருக்காங்களா? பிஜேபியில இருந்து வெளியே வரவங்க அண்ணாமலை பத்தி எப்படி பேசுறாங்க, அதுதான் அவரோட ஸ்தானம், அதுதான் அவரோட என்ன சொல்லுவாங்க அரசியல் நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அண்ணாமலையோட யதார்த்தமான உண்மை. அவங்க கிட்ட இருந்து வர்ற தலைவர்களோ அவர் கூட இருக்கிற நபர்களை, திருச்சி சூர்யாவா இருக்கட்டும், காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமாரா இருக்கட்டும், நிறைய பேர் வெளியே வர்றவங்களா அவரை பத்தி என்ன விமர்சனம் வைக்கிறாங்க? அது வந்து கமலாலயம் கிடையாது, காமாலயம்னு சொல்லி இன்டர்நெட்ல போட்டு, நான் சொல்லல, என்னோட வார்த்தை கிடையாது, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, ட்விட்டர்ல பாருங்க. அந்த மாதிரி பேசும்போது அதை மாதிரி நபரோட வந்து நாங்க வந்து கூட்டணி இருக்க மாட்டோம், தைரியமா வெளியே வந்து துணிச்சலோட செயல்பட்ட தலைவர் edapadiyar அவர்கள் மட்டும்தான்.
ஓகே. இரு தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வந்து ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது இரு திராவிட தலைவர்களுக்கு இடையில சமாதி அதை பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை தவறி வந்ததா இல்லை ஒரு இன்டென்ஷனோட யாரும் அப்படி பேச மாட்டாங்க, தவறுதலா உபயோகப்படுத்திட்டாரு வார்த்தையை. அங்கேயே வந்து செய்தியாளர்களே கண்டனத்தை வச்சிருந்தாங்க. உங்களுடைய பார்வை?
சீமான் அவர்கள் பேசினது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நாகரிகம் இல்லாத ஒரு மனிதர் அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார்.
ம்.
ஒரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஒரு பெண்மணியை அப்படி பேசுவது, அந்த மாதிரி ஒரு ஹியூமர் வேல்யூக்காகன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஃபார் காமிக் வேல்யூக்காகவோ இல்லை பஞ்சுக்காகவோ அப்படி பேசுறது வந்து ரொம்ப கீழ்த்தனமான அரசியல்.
ம். ம்.
அது நம்ம தமிழகத்துல சமீபத்தில் நிறைய பார்க்குறோம்.
ம்.
திமுக காரங்க கூட உதயநிதி அவர்கள் வந்து edapadiyar அவர்கள் பத்தி எப்படி பேசியிருக்கிறார் நம்ம பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒண்ணு. திமுக காரங்க வந்து பதில் அடி கொடுக்கறதுக்கு நாங்க எல்லாம் தயார். ஆனா நாங்க அம்மாவின் பிள்ளைகள் அந்த மாதிரி பேச மாட்டோம். இப்ப உதயநிதி அவர்கள் கூட தேர்தல் நேரத்துல என்ன பேசினாரு? முட்டி போடுறாங்க, படுத்துக்கிறாங்கன்னு பேசினாரு. எவ்வளவு நேரம் ஆகும் கேட்கறதுக்கு உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டாருன்ட்டு? கருணாநிதி அவர்களுக்கு வந்து எத்தனை திருமணங்கள் ஆயிருக்கு, அதெல்லாம் சட்ட ரீதியான திருமணங்களா, வந்த வாரிசுகள் எல்லாம் சட்ட ரீதியான வாரிசுகளா, இதெல்லாம் நம்ம கேட்கலாம். ஆனா கேட்கல, கேட்க மாட்டோம். ஏனென்றால் இது நாகரிகம் கிடையாது. அதே போல திமுக காரங்க வந்து மேடை ஏறி என்ன பேசுறாங்க? பெண்களை ஐட்டம் பீஸ்ன்னு பேசின காட்சிகள் நம்ம பார்த்திருக்கோம். கருணாநிதி அவர்கள் இது உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனா ஊடகங்கள் ரிப்போர்ட் ஆனது. இந்திரா காந்தி அம்மா பத்தி கருணாநிதி அவர்கள் என்ன பேசினார்? ரத்தக்கரை பத்தி என்ன பேசினாரு? கண்ணதாசன் வந்து புத்தகத்துல வந்து கருணாநிதி பத்தி வனவாசம் புத்தகத்துல என்ன எழுதியிருக்காரு? இவங்களோட கதை எல்லாம் புத்தகத்திலேயே வரலாறுலயே நாறுது. இவங்கெல்லாம் வந்து அம்மா பத்தியோ edapadiyar அவர்கள் பத்தியோ பேசுறது தகுதியற்ற தலைவர்கள், கீழ்த்தனமான அரசியல் தலைவர்கள்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிடலை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை அதிமுக தேமுதிக எல்லாம் எடுத்திருந்தாங்க. இது பிளஸ்ஸா மைனஸாங்கிறது முதல் கேள்வி. அதுக்கு பிறகு அதிமுகவோட ஓட்டுக்களை நீங்க எனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிச்சது சீமான் அவர்கள். நான் வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது நான் அவங்களுக்காக பணியாற்றிருக்கேன், அந்த பிரச்சார நேரம் முடிகிற தருவாயில கூட நான் வந்து களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்கேன். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது அவருக்காகவும் பணியாற்றிருக்கேன். அதனால அதிமுக தேமுதிக தொண்டர்கள் நாம் தமிழருக்கு தான் இந்த முறை வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. திமுகவினர் வந்து சொன்னாங்க, அதிமுக வாக்குகள் வந்து எப்பயுமே திமுகவுக்கு தான் விழுகும் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அதிமுகவோட வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் அதை வந்து கைப்பற்றுவதில் இப்படி மற்ற கட்சிகள் போட்டி போடும் நிலையிலிருந்தும் ஏன் போட்டியிடல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இந்த போட்டியில அதிமுக வந்து இந்த தேர்தலில் வந்து கலந்து கொள்ளாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு.
ம்
அது edapadiyar அவர்கள் வந்து நிறைய இடத்துல விளக்கியிருக்காரு.
ம்
ஆள் பலமும் பணபலமும் ஸ்டேட் லெவல் எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஷியல்ஸை வச்சு திமுக காரங்க எந்த மாதிரி அநாகரிகமா ஜனநாயக நாட்டில் எந்த மாதிரி முறைகளை கையாண்டக்கூடாதோ அந்த மாதிரி வந்து தேர்தல் நடத்துறதுனால இது வந்து edapadiyar அவர்கள் வந்து தொண்டர்களோட கட்சி தலைவர்களோட உரையாடி கூட்டாக எடுத்த முடிவு.
ம் ம்
ஸோ அதை பத்தி நான் வந்து எந்த கருத்தும் இல்லை, அதுதான் சரியான முடிவு.
ம்
ரெண்டாவது வந்து இப்ப எம்ஜிஆர் அவர்கள் பேரு, அம்மா அவர்கள் பேரு சொன்னாதான் வண்டி ஓடுன்ற நிலைமையில திமுக இருக்காங்க, நாம் தமிழ் இருக்காங்க.
ம்
இதுலயே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டும் அதிமுகவோட ஓட்டு வங்கி எப்படி இருக்கு, வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு இதோட வெளிப்பாடு.
ஓகே. பாஜக மாநில தலைவர் ஒரு காலத்துல கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பாக பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய மூத்த தலைவர்களை மோசமாக விமர்சிக்கிறார், தவறுதலாக பேசுகிறார், கூட்டணியில் இருந்து கொண்டு இப்படி பேசுவது கூட்டணி தர்மத்துக்கே அழகல்ல அப்படிங்கிற கருத்தெல்லாம் வச்சுதான் அந்த கூட்டணி உடைவுக்கு முதல் காரணமாக அமைஞ்சது அதுதான். இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்காக போறாரு. ஒருவேளை பாஜக மாநில தலைவர் மாற்றம் இருந்தால் மீண்டும் 2026 அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறதா?
இதுக்கு முழுசாக பதில் சொல்லணும்னா, பாஜக தலைவர்கள் திரு அமித்ஷா அவர்கள், திரு மோடி அவர்களுக்கு edapadiyar அவர்கள் மேல அளவற்ற நம்பிக்கையும் மரியாதையும் இருக்கு.
ம் ம் ம்
அதனால்தான் கூட்டணி வேணும்னு அழைத்து பக்கத்துல உட்கார்ந்து அவங்க கூட்டணி வைத்துக் கொள்ளணும்னு ஆசைப்பட்டது பாஜக தலைமை.
ம்
edapadiyar அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட் சிஎம்மா இருக்கும்போது, ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது, ஒரு பிரதமரோட எப்படி வந்து ஒரு உறவுல இருந்தா தமிழகத்துக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியும்.
ம்
ஸ்டேட் பட்ஜெட்டும் நேஷனல் பட்ஜெட்டும் இணையாக நம்ம வந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருந்தாதான், ஸ்டேட் பட்ஜெட் நேஷனல் அலோகேஷனோட பார்ட்னர்ஷிப்ல இருந்தா என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியும்ட்டு ஒரு ஸ்டேட் சென்ட்ரல் பார்ட்னர்ஷிப்ல இருந்து பாஜகவோட பணியாற்றி, பாஜக அரசோட பணியாற்றி தமிழர்களுக்கு நிறைய நல்ல திட்டங்கள் edapadiyar செய்தார்.
ம்
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து கூட்டணியில இருக்கும் போதே புரட்சி தலைவி அம்மா அவர்களை, அண்ணா அவர்களை விமர்சிக்கும் விதம், edapadiyar அவர்களை விமர்சிக்கும் விதம் பார்த்தா எந்த தொண்டர்களும் களத்துல வந்து ஒன்னா வேலை செய்ய மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி பாஜக வந்து வளர்ந்து வர கட்சி, அதிமுக எஸ்டாப்ளிஷ் கட்சி, எங்க கொடையின் கீழே இருக்கிறதுனாலதான் பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி கிடைச்சாங்க.
ம்.
அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாம அண்ணாமலை அப்படி பேசும்போது எப்படி அந்த கூட்டணியில இருக்க முடியும்? ரெண்டாவது விஷயம், அவருக்கு படிப்பு நிச்சயமாக தேவை, அவருக்கு அறிவு வளர்த்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தேவை, கலாச்சாரம் கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தேவை. அது எங்க அவருக்கு வந்து கத்துக்க முடிஞ்சாலும் அவர் போய் படிக்கணும்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி நம்ம இந்த விஷயம் பேசணும், இருந்தாலும் மூன்றாவது முறையாக மின்கட்டணம் உயர்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர்ல இருந்து ஊடகங்கள்ல இருந்து எல்லாருமே வச்ச பிறகு நாங்க மீது மக்கள் மீது பணியை சுமத்தலை, மக்களால சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மிக குறைந்த அளவு தான் கட்டணத்தை உயர்த்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திமுகவினரிடையே வருது விவாதங்கள்ல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக வந்ததுல இருந்து தமிழகத்துக்கு சூன்யம் வைத்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களோட விலைகள் அனைத்தையும் உயர்த்தி விட்டார்கள்.
ம்
பேருந்து கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, தண்ணி வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, அனைத்து வரிகளும் ஏற்றிவிட்டு, விலைவாசிகள் ஏற்றிவிட்டு இவங்க வந்து 1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு கொடுக்க வக்கில்லை. ஓஏபி பென்ஷன் வந்து நிறைய மாவட்டங்கள்ல ஆதரவற்ற முதியோருக்கு ஓஏபி ஓல்டேஜ் பென்ஷன் நிறுத்தி விட்டார்கள். அதே மாதிரி இவங்க வந்து காசு இல்லை, கஜானா காலியா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் கடலுக்கு நடுவுல சிலை அமைக்கிறதுக்கு வந்து 82 கோடி அலோகேட் பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரேஸ் கார் பந்தயம் நடத்துறதுக்கு மட்டும் 42 கோடி 50 கோடி வந்து ஒதுக்குறாங்க. அதே மாதிரி முதலமைச்சரோட குடும்பம் துபாய்க்கு போகும்போது 3 லட்ச ரூபா ஹோட்டல் ரூம்ல தங்குறாங்க, பிசினஸ் கிளாஸ்ல போறாங்க, ஒட்டுமொத்த குடும்பம் போறாங்க. செஸ் போட்டி நடத்தும் போது வீண் செலவு. இவங்க இந்த மாதிரி எல்லாம் செலவுகள், வீண் செலவுகள் பண்ணி மக்களுக்கு எதுவும் நல்லது செய்யாமல் மின் கட்டண உயர்வு வந்து 3 வாட்டி ஏத்தி விட்டு சம்பளம் ஏத்துறாங்களா? மக்களோட பொருளாதார நிலைமை வந்து ஏற்றி விட்டதா? இல்லையே. திமுக வந்தாலே அராஜகம், திமுக வந்தாலே சூன்யம் பிடித்த மாதிரி தமிழகம் வந்து ஒரு இருண்ட மாநிலமாக இருக்கும்.
கடந்த ஒரு 10-15 நாட்களாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்ல தொடங்கி பாமக பிரமுகர், அதிமுக பிரமுகர், நேற்று அதிகாலையில நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரையில இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர் வெட்டி கொலை அப்படின்னு இரட்டை சம்பவங்கள், இரட்டை கொலை சம்பவங்கள்ல இருந்து பல சம்பவங்கள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கிறோம்னு சொல்லி பல்வேறு மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கிறது.
திமுக என்றாலே அராஜகம் தான். இப்ப நீங்க கள்ளக்குறிச்சி சம்பவம் எடுத்து பாருங்க. ஏற்கனவே இந்த மாதிரி கள்ளச்சாராய விஷயத்துல எத்தனை பேரு உயிரிழந்தாங்க. அந்த டைம்ல வந்து அந்த சமயத்துல வந்து மணிப்பூருக்காக குரல் கொடுத்த ஒரு முதலமைச்சர் இதுக்கு மேல கவனம் செலுத்தாம இரண்டாவது முறையும் அதே போல அதிமுக பிரமுகர் சேலத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் பார்ட்டி தலைவர், அதே மாதிரி பாமக சார்ந்த ஒரு நபர், இப்ப வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சார்ந்தவர், தொடர்ந்து இந்த மாதிரி வந்து மர்டர் கேசஸ் நடக்குதுன்னா ஏன் வந்து காவல்துறை மேல வந்து கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க திமுக அரசு? அதே போல கஞ்சா நீங்க எடுத்து பாருங்க, ஜாஃபர் சாதிக் வந்து திமுக சார்ந்த நபர். ஏற்கனவே ஒரு அவர் மேல வந்து இன்வெஸ்டிகேஷன் இருந்திருக்கு, அவர் பெயில தான் வெளியே வந்திருக்காரு. அவரை கண்காணிக்காம 1000 கோடி மதிப்பீட்டில் வந்து கஞ்சா வியாபாரம், ட்ரக்ஸ் வியாபாரம், போதைப் பொருள் வியாபாரம் பண்ற ஜாஃபர் சாதிக் வந்து கட்சியில இருந்தார். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள்ல வந்து பள்ளி மாணவி மாணவர்கள் டாஸ்மாக் கடையில வந்து மது வந்து வாங்கி சாப்பிடுற காட்சிகள் யூடியூப்ல நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து யூடியூப்லயே இருக்கு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டாஸ்மாக் கடைகளை வந்து போதை பொருள் ஆல்கஹால் வந்து விற்பனை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது திமுகக்கு வந்து சட்ட ஒழுங்கு மேல கவனம் செலுத்த தெரியாது. அவங்க வந்து குடும்ப நிதி வழக்க தான் வந்து திமுக ஆட்சியில இருக்காங்க. நிச்சயமாக தமிழக மக்கள் விரட்டி அடிக்க காத்திருக்கிறாங்க.
நன்றி மேம், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.